அன்பான இனிய உறவுகளை, இந்த குலதெய்வ கோயிலேருந்து திரும்பி வரையில நம்ம சோழனும் நிலாவும் ஒன்று சேர்ந்து மனசார வந்தாங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.
காரில் போயிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா சோழனோட சைட்டிங் ஓவராக தாங்க போயிட்டுருக்கு. நிலா வளர்ந்தடிக்கிறது என்ன, பார்க்குறது என்ன, பல்லவன் கவுண்டர் கொடுக்குறது என்ன, உண்மையிலே பார்க்க நல்லா இருக்குது. ஒரு நடுத்தர குடும்பம் எப்படியெல்லாம் இருப்பாங்களோ அப்படியே காமிக்கிறாங்க. அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அதே இடத்து அந்த வீட்டுக்கும் போயிடுறாங்க.
அந்த
அங்கே இருக்க ஒருத்தர் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்கள் சொந்தக்கார குடும்பம் இருக்குன்னு பார்த்தா மாமா அப்படின்னு வந்து நிற்கிது கார்த்திகா. அவங்க அம்மா, டேய் இங்கே எதுக்குடா வந்தீங்க, நாங்கள் போகிற இடத்துக்குலாம் வந்து வம்பு பண்ணுவீங்களா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. கடைசியாக பார்த்தா அது திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரங்கிறாங்க. அது நம்ம சென்னையில் தாம்பரத்தில் இருக்கிற வீடு தான் அது. பரவாயில்ல, ம் இது எல்லா நாடகத்துக்கும் தெரிஞ்ச கதை தானே. தங்க மகளில் ஷூட்டிங் ஓடிட்டு இருக்கு. சிந்து பைரவி வீடும் அதே இடத்துல தாங்க இருக்குது. இதுவும் இந்த நாடகமும் இதே வீடு தான். நாங்களாம் போய் பார்த்துருக்குறோம். நல்லா இருக்குது. நிறைய ஒரு கிராமம் மாதிரி இருக்குது. ஆனால் திண்டுக்கல்னு சொன்னோன்னே எனக்கு சிரிப்பு தான் வருது. என்னட்டே சென்னையில் வச்சுக்கிட்டே திண்டுக்கல்னு சொல்கிறீங்களா அப்படின்னு தான் தோணுச்சு. சரி வாங்க நம்ம கதைக்குள்ள போவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சந்தோஷமா இருக்கையில இங்கே அப்படியே ரொம்ப சந்தோஷம் தாங்கலை சோழனுக்கு. ஆஹா எல்லாரும் ஒன்றா ஒன்று கூட்டிட்டோமே. அடுத்து பார்த்தீங்கன்னா சேரன் சொல்லிடுறாரு, அத்தை நாங்கள் சாமி கும்பிட தான் அத்தை வந்தோம் அப்படிங்கிறாங்க. சோழன் வந்துட்டு ஏன் நீங்கள் ஏன் வர்றீங்க, நாங்கள் எங்களுக்கும் குலதெய்வம் உங்களுக்கும் குலதெய்வம் அப்படின்னு சண்டை போடுறாரு. அப்படியே பயங்கரமாக கத்துறாங்க வாசகி. என்னடா வந்து கலாட்டா பண்ண வந்திருக்கீங்களா, என் மருமையை வந்திருக்கீங்களா? ஓ மருமையை வந்திருக்காரா? ஆனால் பாண்டியன் ஒன்று நாசுக்கா சொன்னாருங்க. இதுதாங்க மனித பண்புன்னு சொல்றது. எனக்கு உண்மையிலே பிடிச்சிருந்துச்சுங்க. அட ஆமாங்க, ஏங்க நீங்கள் உங்களுக்கு எவ்வளவோ நாங்கள் விட்டு கொடுத்து நல்லது பண்ணியிருக்கோம், அதனால தான் உங்களுக்கு நல்லது நடந்திருக்கு. எவ்வளோ தெளிவாக நாசுக்கா சொல்றாரு. என்ன சொன்ன வந்தார் உங்களுக்கு புரியுதா? அதாவது எங்கள் அண்ணன் அன்னைக்கு தாலி கட்டியிருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லாமல் அப்படி இலைமறை காயா சொன்ன விதம் சூப்பருங்க. பாண்டியன் இந்த அந்த குடும்பத்திலே நல்லா கரெக்டான இருக்க மனுஷனா அது பாண்டியன் தாங்க சொல்லணும். நான் இப்படி சொல்கிறேன்னு பாண்டியன் ஃபேவர் அப்படின்னு நான் சொல்ல வரல, நான் நியாயத்தை சொன்னேன். அடுத்து பார்த்தா கார்த்தி வந்துட்டு அம்மா சும்மா இருமா சும்மா இருமாங்குது. அடுத்து இங்கிட்டு போன கையோட எல்லாரும் சரி சரி அவங்கவுங்க போங்க அப்படின்னு சொல்லி அவங்கவுங்கள போயிடுறாங்களா. சோழனுக்கு சந்தோஷம் ம் ம் அப்படின்ட்டு இந்த பிள்ளை வேகமாக அவங்க அண்ணனுக்கு ஃபோன் அடிக்குது. அண்ணே நீ ஏன் இந்த வீட்டு அட்ரஸை சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா கனவுல வந்துச்சு அப்படி இப்படின்னு நடேச அண்ணன் சொல்கிறாரா. உடனே என்னத்துக்கு இப்போ பாரு கும்பலே இங்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி திட்டிக்கிறாங்க. சேரன் அத்தை, சேரனுக்கு அத்தையா சொத்தையான்னு தெரியல. ஆனால் சேரன் மேலே எல்லாரும் மதிப்பு தாங்க வச்சிருக்காங்க. அவரோட நல்ல மனசுக்கு யாரு தாங்க மதிப்பு வைக்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சேரனும் கார்த்திகா வீட்டுக்காரும் அப்படி தான் பேசிக்கிறாங்க, நல்லா பேசிக்கிறாங்க. ஆனால் வாசுகி மட்டும் பார்த்து பார்த்து பயப்படுது. ஐயோ ஏதாவது நடந்துட்டா இந்த பையன் எதுவும் சொல்ல மாட்டான், என் அண்ணன் பையன் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு தன்னை தானே தேத்திக்கிறாங்க. அடுத்து பார்த்தா கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு பார்த்தா நாங்கள் தான் கும்பிடணும் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறாங்க. நாங்கள் தான் கும்பிடணும், ஏமா கோயிலுக்கு ஆயிரம் பேர் வேணாலும் கும்பிடலாம், என்னம்மா நீங்கள் எல்லாருக்கும் அது பொது அப்படிங்கிறாங்க. ஆ பொதுவாக இருந்தாலும் என்ன பொதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மட்டும் அது குலசாமி இல்லை, எல்லாருக்கும் குலசாமி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊரையே காக்குறது இந்த ஐயனார் அப்படின்னு பேசிக்கிறாங்களா. அடுத்து எல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க. சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கையில இங்கே சந்தோஷம் தாங்கலை. நிலா பக்கத்துலேயே போயிட்டு சோழன் பேச பார்க்க நல்லா ஹாப்பியாக போயிட்டுருக்கு. அடுத்து எல்லாம் பூஜாரி வந்துடுறாரு, பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா யாருமே எதிர்பார்க்கல. இங்கே வாசுகி என்ன பண்ணுறாங்க, வா கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு அழகா பொண்ணு மாதிரி அலங்கரிச்சு கொண்டாந்துருக்காங்க. மாப்பிள்ளையும் கூப்பிட்டு வச்சு வைக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க சோழன் குடும்பத்துல எல்லாரும் அதிசயமா பாக்குறாங்க. அப்பதான் தாலி எடுத்து கொடுக்குறாரு. கட்டுங்கப்பா தாலியை அப்படின்னு சொல்ல அப்படியே பாக்குறாங்க. இவங்க எல்லாரும் என்ன தாலி கட்ட சொல்றாங்க அப்படிங்கல காய் கார்த்திகா பாக்குது. ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறீங்க, இது வழக்கம் தானே அப்படிங்கிறாங்க. ஏன்னா சொல்லி கூட்டு வந்திருக்காங்க கார்த்தியாட்ட, தாலி கட்டணும், இந்த குலதெய்வ கோயிலுக்கு வந்தா எல்லாருமே தாலி கட்டுறது இங்க ஸ்பெஷலு, அப்படி எங்கேயோ கல்யாணம் நடந்தாலும் இங்கேயும் வந்து மறுபடியும் தாலி கட்டுவாங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்கே தெரியும் இல்லையா. அதனால கார்த்திகா அம்மா என்ன பண்றாங்க, தாலி கட்ட சொல்றாங்க. மாப்பிள்ளையும் கார்த்திகாவுக்கும் மறுபடியும் தாலி கட்டுறாங்க. புதுசா கல்யாணம் பண்ணிட்டா யாருமே இங்க வந்து தாலி கட்டணுப்பா, என்ன எப்படி ஒரு மாதிரியா புரியாம பாக்குறீங்க அப்படின்னு அங்க இருக்கிறவங்களும் பூசாரியும் சொல்றாங்க. அப்பதான் பாக்குறாங்களா அப்படியே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கையில டக்குன்னு பாண்டியன் தோணுது, அப்ப எங்க அண்ணனுக்கு தான் புதுசா கல்யாணம் இருக்கு, அப்ப கல்யாணம் பண்ணணும்ல அவங்களும் அப்படின்னு சொன்னோன்னே, அட ஆமா இல்ல அப்படின்னு சொல்றாங்க அங்க இருக்கிறவங்க. ஆஹா ஆஹா, சோழனுக்கு சந்தோஷம் தாங்கல, அடடா அப்போ இன்னொரு வாட்டி தாலி கட்ட போறேன் என் செல்லத்துக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. நிலா பாக்குறாங்க, ஆ தாலியா எதுக்கு அப்படிங்கல. என்னம்மா எதுக்குங்கிற, நீ இந்த வீட்டு மருமக தானே, இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, அப்போ முறைப்படி பார்த்தா இங்கேதான் வச்சு கல்யாணம் பண்ணிருக்கணும், ஆனா எங்கேயோ கல்யாணம் நடந்துருச்சு, இங்கேயும் மறுபடியும் பண்ணுங்கம்மா, அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா சந்தோஷமா இருப்பீங்க அப்படிங்கிறாங்க. சோழனா அவங்க அப்பாவும், அப்பா கல்யாணம் பண்ணிட வேண்டியதான், எல்லாம் சேரன்லேருந்து பல்லவன்லேருந்து ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு கத்த தாலியை கட்டுங்க தாலியை கட்டுங்க அப்படின்னு எல்லாம் சொன்னோன்னே வேற வழி இல்லை. நிலா பார்த்துட்டு அது வந்து அப்படிங்கிறாங்க. கார்த்தியா ஓடி வந்து, ஆமா நிலா இங்கே ரெண்டாவது வாட்டி கட்டணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் முடியாது அப்படின்னு கேட்கல, இது கல்யாணம் பண்ணா இது ரெண்டாவது தாலி இல்லை மூணாவது தாலி அப்படிங்கிறாரா சோழனு. ஓ நீங்க அப்படி சொல்றீங்களா, எப்படி இருந்தாலும் சரி இந்த சன்னதியில வச்சு ஐயனார் முன்னாடி தாலி கட்டினா அந்த தாலி பாக்கியம் நிலைக்கும், கடைசி வரைக்கும் அவங்க சந்தோஷமா ஒத்துமையா இருப்பாங்க புள்ள குட்டியோட அப்படின்னு சொன்னோன்னு சோழன் சிரிக்கிறாங்க. நிலா ஒன்றும் சொல்ல முடியல. நிலா தவிக்கிறாங்க, ஒரு மாதிரியா பாக்குறாங்க. வேற வழி இல்லை, தாலி எடுங்கடா அப்படிங்கிறாங்க. தாலியை போய் எடுத்துட்டு வர்றாங்க. நடேசன் கொடுக்குறாரு. புடிடா கட்டுறா என் மருமக கழுத்துல அப்படிங்கிறாரு. நடேசன் சரியான ஆளுங்க, கரெக்டாக ஒரு நேரத்தில் பஞ்ச் அடிச்சிடுறாரு. நிலா பார்க்குறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. சோழனுக்கு சந்தோஷம் தாங்கலை. எல்லாருமே அண்ணி என்ன நீ சிரிங்க அண்ணி அப்படிங்கிறாங்க. இல்லை பல்லவா, என்ன அண்ணி எங்கள் அண்ணன் என்ன புதுசாக தாலி கட்ட போகிறாங்க, இவ்வளோ வெக்கப்படுறீங்க அப்படிங்கிறாங்க. ஏய் பல்லவா நான் எப்போ வெக்கப்பட்டேன், சரி விடுங்க இவ்வளோ சங்கடப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாலி கட்ட சொல்கிறாங்க. தாலி கட்டுறதுக்கு நிலா பக்கத்தில் சோழன் வர்றாங்க. நிலா அப்படியே மாதிரியா முறைக்கிறாங்க. ஆனாலும் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரியா இருக்காங்க. நிலா அப்படியே பக்கத்தில் வந்து வெக்கப்பட்டுட்டு சிரிக்கிற. நிலா பக்கத்தில் வராங்க. எல்லாரும் அர்ச்சதையே வச்சுக்கிறாங்க. நிலா பக்கத்தில் வந்துட்டு என்ன சொல்கிறது தெரியுமா காதுக்குள்ள, இங்கே பாருங்க நிலா, உங்களுக்கு இது எப்படி இருக்கோ என்னன்னு இருக்கோ எனக்கு தெரியாது, ஆனால் மொத மொத உங்களுக்கு நான் தாலி கட்டினேன் பார்த்தீங்களா, அப்போ என்ன நினச்சனோ அதே தான் இப்போவும் நான் நினச்சி தாலி கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கட்டுறாரு. அவ்வளோ சந்தோஷமா எல்லாரும் அர்ச்சதை போடுறாங்க. சாமி முன்னாடி தாலி கட்டிட்டப்பா, இந்த தாலியை யாராலும் எவங்க நினச்சாலும் தடுக்க முடியாது, பிரிக்க முடியாது, நீங்கள் நூறு வருஷம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு அந்த ஒரு குருக்கள் சொல்லிடுறாரா. அந்த பூஜாரி சொன்ன கையோட அப்படியே நிலா என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனால் சோழனுக்கு மட்டும் சந்தோஷம் தாங்கலை, அப்படியே பறக்கிறாரு. அப்புறமா கல்யாணம் முடிஞ்சாலும் அங்கிட்ட அங்கிட்ட ஒதுங்கி போகிறாங்களா. அப்போ வந்து சோழன்ட்ட போயிட்டு, நிலா இங்கே வாங்க, உங்ககிட்ட ஒன்று பேசணும். என்ன என்ன நிலா அப்படின்னு கேட்க, இல்லை ஃபஸ்ட்டு எனக்கு தாலி கட்டையில் ஏதோ நினச்சேன்னு சொன்னீங்களே, என்ன நினச்சிங்க அப்படின்னு கேட்க, ம் அடி கள்ளி, என் மனசில் என்ன இருக்குன்னு தெரியும், அதை நான் சொல்லணும், அதனால இவங்க சொல்லி சொல்லி பார்க்குறாங்க அப்படின்ட்டு, ஒன்றும் இல்லை நிலா அது வேற அப்படின்னு போயில கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது மவனே, என்ன நினச்சா அதை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லியே தான் தீரணுமா? ஆமாம் நான் ஏற்கனவே சொன்னது தான், என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, சொல்லுவேன் சொல்லு பாஸ் அப்படிங்கல. இங்கிட்டு பின்னாடி பாண்டியன் பல்லவன் எல்லாரும் பார்த்துக்கு நிற்கிறாங்க. நான் மொத மொதல் உங்கள் காலத்தில் தாலி கட்டினேன்னா, ஆமாம் அங்கே சண்டையும் சச்சரவுமா இருந்துச்சு, என்னை எங்கள் அண்ணன்ட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக. இல்லைங்க உங்கள் அண்ணன்ட்ட இல்லை, அந்த பம்பரக்க மண்டையன், ஆமாம் அவன்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக நான் தாலி கட்டுறேன், பாவம் நிலா அப்படி நினச்சி தானே தாலி கட்டியிருப்பீங்க. இல்லைங்க அப்படிங்கிறாரு. வேற என்ன நினச்சிங்க? இல்லை நான் பார்த்தோன்னே பிடிச்சி போன என் மனசுக்குள்ளே லவ் பண்ண பொண்ணு நிலா, அதே பொண்ணு எனக்கு கிடைப்பாளான்னு நான் நினைக்கவே இல்லை. ஆண்டவா நீ எனக்கு என் பொண்ணு, நான் ஆசைப்பட்ட பொண்ணை என் பக்கத்தில் நிற்க வச்சு தாலி கட்ட வச்சுட்ட. நான் என்னன்னு சொல்கிறது, இந்த தாலியை என்றைக்குமே நான் அவுக்க கூடாது. என் பொண்டாட்டியா என் உயிரில் வரைக்கும், என் காதலியா என் மனைவியா நிலா, இந்த நிலா என் பக்கத்தில் இருக்கணும். அவளை நான் கண்ணும் கருத்துமா கடைசி வரைக்கும் நான் வச்சு காப்பாற்றணும். அவள் கூட தான் நான் வாழணும். என் பொண்டாட்டி நிலாவா என் கூட கடைசி வரைக்கும் வாழணும். I love you D பொண்டாட்டி அப்படின்னு எல்லாத்தையும் நினச்சிட்டு தாங்க தாலி கட்டுனேன்னு சொன்னோன்னே செம்ம கோவம் வருது. அப்படியே முறைக்கிறாங்க. அட பாவி, இவ்வளோ நினச்சிட்டு நான் அவங்களுக்கு உங்களை காப்பாற்ற தாங்க தாலி கட்டினேன், உங்களை காப்பாற்ற தாலி கட்டினேன்னு பொய் பேசினேடா, பொய்க்கு மேலே பொய் அப்படின்னு சொன்னோன்னே, எங்கள் காதலுக்காக ஆயிரம் பொய் சொல்லலாங்க, அட பாவி அப்படின்னு அங்கிட்டு தேடுறாங்க, அடிக்கிறதுக்கு விரட்டுறாங்க. ஐயோ என்னை விடுங்க என்னை விடுங்கன்னு ஓடுறாரு சேரன். இருடா உன்னை அடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விரட்டிகிட்டே போய் பிடிச்சிடுறாங்க. எங்க விடுங்க, ஏன்னா இவர் சும்மா தாங்க பிடி விடுறாரு, ஏன்னா அப்போ தானே கையை பிடிப்பாங்கன்ட்டு கையை பிடிச்சிடுறாங்க. ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு தோளில் அடிக்கிறாங்க. இல்லைங்க எனக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணு, எனக்கு தாலி கட்டில நான் சந்தோஷப்பட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரியை பார்த்து ரசிக்கிறாரு. காலம்புறம் உன் பொண்டாட்டியை வாழணுமா, காலம்புறம் பொண்டாட்டியை வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு அடியன்னு அடிக்கிறாங்க. ப்ளீஸுங்க என்னை அடிக்காதீங்க, நான் விரும்பின பொண்ணு என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதாங்க. அப்படியே நடிச்சிருக்கடா, உனக்காக தான் பண்ணேன், உங்களுக்காக தான் பண்ணேன், எவ்வளோ ஒரு நடிகன் அப்படின்னு சொல்லிட்டு அடியன்னு அடிக்கிறாங்க. அங்கே பல்லவன் பாண்டியெல்லாம் அண்ணி அண்ணி போதும் அண்ணி அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ அப்படின்னு பார்க்குறாங்களா. ஆ சரி சரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, அண்ணன் பண்ணது தப்பு, அடிங்க அடிங்க அப்படின்ட்டு போனோன்னே இவங்க பார்க்குறாங்க. பார்த்தீங்களா உங்கள் தம்பிங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க, ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லையில, ப்ளீஸுங்க உங்களுக்கும் என்னை பற்றின நினப்பு இருக்குதானே, என்னது இருக்கா, யாரா சொன்னது இருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதுக்கு அடிக்கிறாங்க. இல்லைங்க இல்லைங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அடிச்சுட்டே இருக்காங்க. உடனே சோழன் என்ன பண்றாரு, இவளை இனிமே இதுக்கு மேலே விடக்கூடாதுன்ட்டு, அம்மா சாமி எனக்கு போதுண்டா தாயி, என்னை விடியா, அடி வாங்கி தாங்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் விடாம அடிக்கிறாங்க. அப்படியே இழுத்தணைச்சு நிலாவை கட்டிக்கிறாங்க. நிலானால ஒண்ணுமே பண்ண முடியல. அவ்வளோ அழகா அப்படியே ரெண்டு பேரும் சூப்பராக தன்னை மறக்கிறாங்க. அப்போ தாங்க ஐயனார் கோயிலில் பார்க்குறாங்க, சொன்னது நினப்பு வருது.
ஏன்னா இங்கே வந்து தாலி கட்டிட்டா கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க நூறு வருஷம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்போவே ஒன்று சேர்றாங்க. அப்படியே அவங்க அப்பா பார்க்குறாரு. நீ சோழன் அப்பா, அப்பா அப்பா ஐயனார் ஐயா, உன் ஜன்னதிக்கு வந்து என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ தான் நான் நினச்சேன் உன் சக்தியில் என் பிள்ளைங்க நல்லா ஒன்று சேரணும்ட்டு, இப்போ ஒன்று சேர வச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. எப்படி இருந்தாலும் இவங்க தான் ஜோடின்னு ஆகிப்போச்சு. சீக்கிரம் நிலா வந்து லவ்வை ஒத்துக்கணும். ஆனாலும் ரெண்டு பேரும் ஒன்று சேராமல் இப்படி லவ்ஸ் போயிட்டே இருந்தா நல்லா தானே இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.